ஸ்மித் விகில்ஸ்வர்த் பயங்கரமான தேவ மனுஷன். இவர் வந்து ரட்சிக்கப்படாதப்ப இவங்க மனைவி தான் ஃபர்ஸ்ட் ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்க மனைவி பேர் வந்து பாலி. அவங்க ஒரு நாள் சபைக்கு போயிட்டு வரத்து லேட் ஆயிடுச்சு நைட்டு. வராதனால இவர் வந்து கோவப்பட்டு கதவை பூட்டிட்டாரு. அந்த நாட்டில் எப்படி அப்படின்னா பனி அப்படியே கொட்டுமா. அந்த கொட்டுற பனியில அவங்க நனைஞ்சுக்கிட்டு உபத்திரப்பட்டு இருக்கிறாங்க. உள்ள வந்து நல்லா ஜாலியா ஸ்மித் வந்து தூங்கிட்டு இருக்காரு. காலையில கதவு திறந்து அவருக்கு என்ன நினைப்பனா, இவர் வந்து முகம் ரொம்ப ஒரு விகாரமாயிடும், என் மேல ரொம்ப டென்ஷனா இருப்பா அப்படின்னு நினைச்சு அவர் கதவு திறக்கிறாரு. அவங்க முகத்துல கொஞ்சம் கூட ஒரு சலிப்பு இல்லை, ஒரு வெறுப்பு எதுவுமே இல்லை. சிரிச்ச முகமா உள்ள போய் ஒரு காஃபி போட்டு எடுத்து வந்து, டார்லிங் இந்தாங்க அப்படின்னு சொல்லி காஃபின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். நான் இவ்வளவு உபத்திரவப்படுத்தியும் அவ ஒரு வார்த்தை கூட என்ன பண்ணல, காயப்படுத்தல. என்ன பண்ணா, அப்படி அன்பா இருக்கிறன்னு சொல்லி அன்னைக்கே அந்த டைமே இயேசு ஒத்துக்கிட்டாராம். அவரை விசுவாசத்துல நடத்தி பெரிய ஒரு விசுவாச அப்போஸ்தலன் சொல்லிக் கொள்கிற அளவுக்கு அவரை மாற்றுறது அவருடைய மனைவியுடைய சாட்சியின் ஜீவியம்.